தமிழின் தொன்மை. ஒரு மொழியின் செவ்வியல் தகுதிக்கு தொன்மை ஒரு முக்கியமான கூறுபாடாக கொள்ளப்படுகிறது. தமிழின் தொன்மை உலகு ஒப்பிய ஒன்று. பிரிட்டானிய கலைக்களஞ்சியம் பின்வருமாறு கூறுகிறது. Apart from literature written in classical Indo-Aryan Sanskrit, Tamil is the oldest literature in India. வடமொழி இலக்கியம் ஒருபுறம், மீதமுள்ள இந்திய மொழிகள் அனைத்திலும் பழமையானது தமிழ் இலக்கியம் என்று இந்திய கலைக்களஞ்சியம் கூறுகிறது. திராவிட மொழிகளில் மிகவும் பண்படுத்தப்பட்டதும் மேம்பாடு அடைந்துள்ளதுமான மொழி தமிழ். வழக்கில் இருக்கும் உலக மொழிகள் அனைத்திற்கும் மிகவும் தொன்மை வாய்ந்ததாகவும் வரலாற்று காலத்திற்கு முற்பட்டதாகவும் கருதப்படுவது. சொல்வளம் மிக்கது. இத்தகு தமிழ் இலக்கியத்தின் காலத்தை நிர்ணயிப்பது என்பது மிகவும் கடினம். Tamil highly cultivated and developed of Dravidian languages. Perhaps the oldest spoken language of the world, going back to prehistoric times. As rich vocabulary dating in Tamil literature is difficult. செவ்வியல் மொழி தொடர்பான கூறுபாடாக தொன்மை என்று எண்ணும் பொழுது மொழியின் தொன்மை மட்டும் போதாது. அந்த மொழியில் செவ்வியல் இலக்கியம் என கருதப்படும் இலக்கியத்தின் தொன்மையும் முக்கியம். தமிழில் அந்த தகுதியை கொண்டவை சங்க இலக்கியங்களாகும். சங்க இலக்கியத்தின் காலம் பெரும்பாலான ஆய்வாளர்களால் கிமு 2ஆம் நூற்றாண்டின் இறுதியில் தொடங்கி கிபி 3ஆம் நூற்றாண்டின் நடுப்பகுதி வரை என்று கணிக்கப்படுகிறது. தலைசிறந்த மொழியியல் அறிஞர் டாக்டர் கிருஷ்ணமூர்த்தி தேசிய அளவிலும் உலக அளவிலும் மதிக்கப்படுபவர். திராவிட மொழிகள் என்கின்ற நூலில் அவர் பின்வருமாறு கூறுகிறார். தமிழ் இலக்கியத்தில் மிகவும் முந்தியதான சங்கத் தொகை நூல்கள் கிமு 2வது நூற்றாண்டு முதல் கிபி 3வது நூற்றாண்டைச் சேர்ந்ததாகும். The Sangha anthologies considered the earliest of Tamil literature belong broadly to the 2nd century BCE to the 3rd century CE என்று திராவிடியன் லாங்குவேஜஸ் என்கின்ற நூலிலே கூறியிருக்கின்றார். சங்க நூல்கள் என்று வரும்பொழுது அதன் இலக்கிய கூறுபாடு மட்டுமே நம் முன் மேலோங்கி நிற்கின்றது. சங்ககாலம், சங்கப்பாடல், சங்கப்புலவர்கள் போன்றன ஒரு புதிராக எத்தனையோ கேள்விக்குறிகளை கொண்டனவாக விளங்குகின்றன.
சங்க புலவர்கள் பலர் தங்களை இரவலர் என்று கூறிக்கொள்ளுகிறார்கள். அவர்கள் புரவலர்களை இனிமையாக பாராட்டுகின்றார்கள். அதே சமயத்தில் அறிவுரையும் கூறியிருக்கிறார்கள். இடித்துரைத்து கண்டனமும் தெரிவிக்கின்றார்கள் இரவலர்கள். கண்டனம் இரப்பவர்க்கு இயற்கை அன்று, நடைமுறை வாழ்வில் ஏற்றதும் அன்று. இரப்பான் வெகுளாமை வேண்டும் என்பது வள்ளுவம். சங்க புலவர்கள் ஏறத்தாழ சமகாலத்தவர்கள் வள்ளுவரை அறிந்திருக்க வாய்ப்பே இல்லை என்று கூட சொல்லலாம். தமக்கு பரிசில் தர தாமதித்த அதியமான் நெடுமான் அஞ்சியிடம் ஔவையார் வெகுண்டு, எமது இசைக்கருவிகளை தோளில் சுமந்தோம், இசைக்கலங்கள் கொள்ளும் பைகளை கட்டிக்கொண்டோம், மரத்தை வெட்டி தொழில் செய்யும் தச்சன் மக்கள் மழுவோடு காட்டுக்குள் சென்றால் அவர்கள் வாழ்வில் குறை எதுவும் நேராது என்று புறநானூற்றிலே எத்திசை செலினும் அத்திசை சோரே என்று கூறக்கூடிய வகையிலே ஔவை பிராட்டி கூறியிருக்கின்றார். பெருஞ்சித்திரனார் அதியமான் நெடுமான் அஞ்சியிடம் பரிசில் பெறச் செல்லுகின்றார். அதியமான் நெடுமான் அஞ்சி புலவரை நேரில் வந்து காணாது பரிசில் கொடுக்க ஏற்பாடு செய்கிறான். அதியமான் நெடுமான் அஞ்சி தன்னை சரியான முறையில் அறிந்து கொள்ள முயலாது தன்னை மதிக்காது கொடுத்த பரிசிலை ஏற்க மறுக்கிறார். யாங்கு அறிந்தனனோ தாங்கருங் காவலன் காணாது ஈந்த இப்பொருட்கு யான் ஓர் வணிகப் பரிசிலன் அல்லேன் பேணி தினையனைத்து ஆயினும் இனிது. தான் ஒரு வணிகப் பரிசலன் அல்லன் என்று கம்பீரமாக சொல்லுகின்றார். தன் தகுதிக்கு ஏற்ப பரிசில் தரவில்லை என்று வெளிமானிடம் வெகுண்டு சென்று பெருஞ்சித்திரனார் குமணனை பாடுகின்றார். அவனை பாடி அவனிடம் யானையை பரிசாய் பெற்று பின்னர் வெளிமானிடம் திரும்பி வருகிறார். வந்து பகைவர் அணுகாது பாதுகாக்கப்படும் ஆட்சியின் சின்னமான கடிமரத்தில் யானையை கட்டிவிட்டு வெளிமானிடம் சொல்லுகின்றார், இரப்போர்க்கு ஈந்து பாதுகாப்பவன் நீயும் இல்லை, பொருள் தந்து பாதுகாப்போர் இரப்போர்க்கு இல்லாமலும் போய்விடவில்லை, இனி இரப்போர் இருப்பதையும் காண்பாயாக என்று சொல்லுகின்றார். இனி இரப்போர்க்கு ஈவோர் இருத்தலையும் காண்பாயாக, நின்னுடைய கடிமரம் வருந்த யாம் கட்டிய உயர்ந்த நல்ல இலக்கணமுடைய யானை எமது பரிசில், இனி யான் செல்கிறேன் என்று பெருமிதத்தோடு கூறிவிட்டு செல்லிருக்கிறார். இந்த இறப்பு எவ்வகைப்பட்ட இறப்பு, இவர்கள் எந்த வகையைச் சேர்ந்த இரவலர்கள் என்பதை எண்ணி எண்ணி நாம் வியக்கத்தக்கவாறு அமைந்திருக்கிறது சங்ககால புலவர்கள் மாட்சி.
சங்ககாலம் இலக்கிய துறையினராலும் வரலாற்று ஆசிரியர்களாலும் தொல்லியல் துறையினராலும் சமூகவியல் அறிஞர்களாலும் விரிவாக ஆராயப்பட வேண்டிய பொருளாகும். சங்க நூல்கள் பல பரிமாணங்களை கொண்டவை. அவை தமிழரின் பண்டைய வரலாற்று நூல்கள், தமிழர்தம் சமுதாயம் பற்றிய, தமிழர் நாகரிகம் பற்றிய தகவல் தரும் நூல்கள், தமிழ் மொழியில் அமைந்துள்ள பண்டைய இலக்கிய நூல்கள். இந்த சங்க இலக்கிய நூல்கள் இடம்பெற்றுள்ள பாடல்களை பாடிய கவிஞர்கள், புலவர்கள், வரலாற்று மனிதர்கள் என்பதில்லை. அவர்களால் பாடப்பெற்ற புரவலர்களும் சிற்றரசர்களும் அரசர்களும் அன்று வாழ்ந்தவர்களே. அவர்களும் வரலாற்று மனிதர்களே. பாரியும் அதியமானும் குமணனும் வாழ்ந்தவர்களே. அதற்கு இலக்கியம் தவிர வேறு சான்றுகள் உளவா என்பது ஒரு கேள்வி எழும். நமக்குள்ள சான்றுகள் நான்கு வகைப்பட்டவை என டாக்டர் வாசே குழந்தைசாமி அவர்கள் கூறுவார். சங்ககால இலக்கியம், பண்டைக்கால கல்வெட்டுக்கள், உடைந்த பழங்கால மட்பண்ட சில்லுகள், பண்டைய நாணயங்கள், இந்த நான்கும் தான் நமக்கு சான்றுகளாக கிடைத்திருக்கின்றன. சங்க நூல்களில் பாடப்படும் அரசர்கள், குறுநில மன்னர்கள், வள்ளல்கள் என்போர் நாம் அறிந்த அளவில் வாழ்ந்தவர்கள் என்பது நமது நம்பிக்கை. இருந்தாலும் இலக்கியத்தை வரலாறு என வரலாற்று அறிஞர்கள், ஆய்வாளர்கள் எளிதில் ஏற்க மாட்டார்கள். இதற்கு தேவையான சான்றுகள் வேண்டும். முதலாவதாக நமக்கு கல்வெட்டுக்கள் துணை நின்றன. அண்மை காலத்தில் செப்பு நாணயங்களும் துணை நிற்கின்றன. உடைந்த மட்பாண்ட சில்லுகளும் பயன்படுகின்றன. ஐராவதம் மகாதேவன் தமது 40 ஆண்டுகால கல்வெட்டு ஆய்வுகளின் அடிப்படையிலே கீழ்கண்ட தகவலை நமக்கு தருகின்றார். கிமு 2வது நூற்றாண்டைச் சேர்ந்த மாங்குளம் கல்வெட்டுக்கள் வழுதி, நெடுஞ்செழியன் என்ற அரசர்கள் சிற்றரசர்களை பற்றி பேசுவதாக கூறுகிறார். வழுதி, செழியன் என்பன பாண்டிய மன்னர்களின் பெயர்கள். சங்க நூல்கள் ஆரிய படை கடந்த நெடுஞ்செழியன் பற்றியும் தலையாலங்கானத்து செருவென்ற பாண்டியன் நெடுஞ்செழியன் பற்றியும் பேசுகின்றன. புகழூர் கல்வெட்டுக்கள் கிபி 2ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்தவை. அவை கோ ஆதன் சேரன் இரும்பொறை பற்றி குறிப்பிடுகின்றது. பதிற்றுப்பத்து செல்வக்கடுங்கோ வாழியாதனை பற்றி குறிப்பிடுகிறது. புகழூர் கல்வெட்டு பெருங்கடுங்கோ பற்றி பேசுகிறது. பதிற்றுப்பத்து பெருஞ்சேரல் இரும்பொறை பற்றி குறிப்பிடுகிறது. புகழூர் கல்வெட்டு இளங்கடுங்கோ பற்றி பேசுகிறது. பதிற்றுப்பத்து இளஞ்சேரல் இரும்பொறை பற்றி பேசுகிறது. இரும்பொறை என்பது ஒரு பட்டப்பெயர். பெருங்கடுங்கோ என்பது பட்டம் சூடிய பொழுது பெருஞ்சேரல் இரும்பொறை என்றும், இளங்கடுங்கோ பட்டம் சூடிய போது இளஞ்சேரல் என்றும் அழைக்கப்பட்டனர். சங்க புலவர்களான பாலை பாடிய பெருங்கடுங்கோவும் மருதம் பாடிய இளங்கடுங்கோவும் இவர்கள் என எண்ணப்படுகிறது.
தமிழரின் தொன்மைக்கு நாள்தோறும் வளர்ந்து வரும் சான்றாக உருவெடுத்து வருவது மட்பாண்டச் சில்லுகள். இவை கிமு 3வது நூற்றாண்டைச் சேர்ந்தனவாக கணிக்கப்படுகின்றன. அவை நகரிலிருந்து மிகுந்த தொலைவில் உள்ள கிராமங்கள் வரை பரவலாக கிடைக்கின்றன. அவை பெயர் பொறிக்கப்பட்டவை. அரிக்கமேடு அகழ்வாய்வுகள் குறிப்பிடத்தக்கவை. இவற்றை ஆராய்ந்த ஐராவதம் மகாதேவன் சங்ககால தமிழகம் பற்றிய புரிதலுக்கு இவை கலை களஞ்சியமாக இருக்கும் என்று கருதுகிறார். செப்பு காசுகள் பற்றி விரிவாக ஆராய்ந்த டாக்டர் ரா. கிருஷ்ணமூர்த்தி பெருவழுதி என்ற பெயர் பொறிக்கப்பட்ட நாணயத்தை கண்டுபிடித்திருக்கிறார். இது கிமு 2வது நூற்றாண்டைச் சார்ந்ததாக கருதப்படுகிறது. வழுதி என்பது முன்பு கூறியது போல பாண்டியர்களை குறிக்கும். டாக்டர் இரா. கிருஷ்ணமூர்த்தி மலையமான் பெயர் பொறித்த செப்பு நாணயங்கள், காரி என்ற பெயர் பொறித்த செப்பு நாணயங்களை கண்டுபிடித்திருக்கிறார். இவை கிமு முதல் நூற்றாண்டு முதல் கிபி முதல் நூற்றாண்டு கால பகுதியினவாக இருக்கக்கூடும் என்றும் நம்புகின்றார்கள். இவர்கள் கடையெழு வள்ளல்கள் பரம்பரையைச் சார்ந்தவர்களாக எண்ணப்படுகிறது. காரி பெயர் பொறித்த நாணயம் மலையமான் திருமுடிக்காரியை குறிக்கும் என்று நம்பப்படுகிறது. டாக்டர் ரா. கிருஷ்ணமூர்த்தி அண்மை காலத்தில் கரூர் அமராவதி கரையிலிருந்து குட்டுவன் கோதை என்று பெயர் பொறித்த வெள்ளி நாணயத்தை கண்டெடுத்திருக்கிறார். இது கிபி முதல் நூற்றாண்டை சார்ந்ததாக இருக்கலாம் என்பது அவருடைய கணிப்பு. சேரமான் குட்டுவன் கோதை என்ற மன்னன் பற்றி சங்க பாடலில், அதாவது புறநானூற்றிலே பேசப்படுகிறது. மேலும் அவர் மாக்கோதை நாணயம் பற்றி எழுதுகிறார். சேரமான் கோட்டம்பலத்து துஞ்சிய மாக்கோதை பற்றி புறநானூறும் பேசுகிறது. எனவே மேலே கூறியவற்றின் அடிப்படையில் இன்று நமக்கு தமிழக வரலாற்றை கணிப்பதற்கும் தமிழின் தொன்மையை அறிவதற்கும் சங்க பாடல்கள் நம்பகமானவையாக பெரிதும் துணை செய்கின்றன. எனவே மேலே கூறியவற்றின் அடிப்படையில் இன்று நமக்கு தமிழக வரலாற்றை கணிப்பதற்கும் தமிழின் தொன்மையை அறிவதற்கும் சங்க பாடல்கள் ஒரு நம்பிக்கை வாய்ந்தவையாக பெரிதும் துணை செய்கின்றன. இரண்டாவதாக, தமிழர் சமுதாய வாழ்க்கை பற்றியும் அறிய சங்க பாடல்கள் பெரிதும் உதவுகின்றன. சங்க பாடல்கள் தொகுப்பில் ஏறத்தாழ 473 புலவர்கள் பாடிய பாடல்கள் கிமு 2வது நூற்றாண்டின் இறுதியிலிருந்து கிபி 3ஆம் நூற்றாண்டின் நடுப்பகுதி வரை ஏறத்தாழ 400 ஆண்டுகளில் பாடப்பட்டிருக்கலாம் என கணிக்கப்படுகிறது. சங்க பாடல்கள் தொகுப்பில் இடம்பெறத்தக்க தரமுடைய பாடல்களை படைக்கும் தகுதி வாய்ந்த கவிஞர்கள், புலவர்கள் சுமார் 500 பேர் ஒரு 400 ஆண்டு காலத்திலே வாழ்ந்திருக்கிறார்கள் என்பதை வரலாற்று அறிஞர்கள் மனம் கொள்ள வேண்டிய ஒரு செய்தி.
சங்க பாடல்களை புனைந்த புலவர்களில் சமுதாயத்தின் எல்லா பிரிவினைச் சேர்ந்தவர்களும் இருக்கின்றார்கள். அரசர், அமைச்சர், அந்தணர், வணிகர், கணக்கர், வேடர், அறுவை வணிகர், கூலவாணிகர், குயவர் என பல வகையான தொழில்துறைகளில் இருந்தும் புலவர்கள் உருவாகியிருக்கிறார்கள், பாடியிருக்கிறார்கள். சங்க புலவர்களில் 30க்கும் மேலானவர்கள் பெண்கள். ஏறத்தாழ 7% பெண்கள் கவிஞர்கள் இருந்திருக்கிறார்கள். சங்ககாலம் தாண்டி பல்லவர் காலம், பாண்டியர் காலம், சோழர் காலம், நாயக்கர் காலம், மேலை நாட்டவர் ஆட்சிக்காலம், மேலும் சென்ற நூற்றாண்டிலும் சேர்ந்து நாடறிந்த கவிஞர்களில் 10% பெண்கள் இல்லை என்றே சொல்லலாம். இந்த பின்னணியில் நாம் தொல்லியல் துறைக்கு வருவோம். கிமு 3வது நூற்றாண்டு வரையிலான பழமை உடைய மட்பாண்டங்களின் சிறு சிறு பகுதிகள் நகர்ப்புறத்தில் இருந்து மிக தொலைவில் உள்ள கிராமங்களிலும் கிடைக்கின்றன. அவற்றில் அவற்றை பயன்படுத்தியவர்கள் தங்கள் பெயர்களை கீறியிருக்கிறார்கள் அல்லது பொறித்திருக்கிறார்கள் என்று சொல்லலாம். பாடிய புலவர்களின் பல தொழில்கள் சார்ந்த பின்னணி, பாடிய புலவர்களில் பெண்களின் எண்ணிக்கை, கிராமத்து மட்பாண்டங்களில் கூட பெயர் பொறிக்கப்பட்டிருப்பது போன்றவற்றை அடிப்படையாக வைத்து ஐராவதம் மகாதேவன் அவர்கள் சங்ககால தமிழகத்தில் பரவலான எழுத்தறிவு இருந்திருக்கிறது என்ற முடிவுக்கு வருகிறார். 20வது நூற்றாண்டின் ஆரம்பத்தில் தமிழ்நாட்டில் எழுத்தறிவு நிலை 10% கூட இல்லை. இந்த பின்னணியில் சங்ககால தமிழர்கள் பரந்த எழுத்தறிவு பெற்றிருந்தார்கள் என்பது ஒரு புரட்சிகரமான கண்டுபிடிப்பு அல்லவா? இது மேலும் விரிவாக ஆராயப்பட வேண்டும். சங்க இலக்கியங்கள், கல்வெட்டுக்கள், நாணயங்கள், மட்பண்ட சில்லுகள் ஆகியவற்றில் ஆய்வு செய்வோர் தனித்தனியாக அவரவர் துறைகளில் ஆய்வு செய்து தங்கள் முடிவுகளை பதிவு செய்திருக்கின்றனர். இவை அனைத்தும் ஒருங்கிணைத்து ஒன்றோடு ஒன்றை ஒப்பு நோக்கி பொதுவாக அமைந்த தகவல்களை அலசி ஆராய்ந்து உண்மை காணும் முயற்சி இதுவரை இடம்பெற்றதாக தெரியவில்லை. இந்த கோணத்தில் ஒரு விரிவான ஆய்வு தொடங்கப்பட வேண்டும். நமது பல்கலைக்கழகங்களில் தமிழ்துறையினர், வரலாற்றுத்துறையினர், சமூகவியல் துறையினர், தொல்லியல் துறையினர் எல்லோரும் இணைந்து ஆய்வை மேற்கொள்ள வேண்டும் என்று வாசே குழந்தைசாமி அவர்கள் கூறியிருக்கிறார்கள். அவ்வாறு இணைந்து ஆய்வினை மேற்கொண்டால் இன்னும் பல செய்திகள், சங்ககால செய்திகள், சங்ககாலத்தினுடைய சிறப்புகள் அனைத்தும் நமக்கு சான்றுகளோடு கிடைக்கும் என்பதிலே எந்த விதமான ஐயமும் இல்லை.